Hello Velli Shop family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு செகண்ட் லைவ். இந்த லைவ்ல நான் என்ன காமிக்க போறேன் அப்படின்னா exclusives of the Velli Shop. Why Velli Shop? ஏன் வந்து நீங்க வெள்ளி ஷாப்பை சூஸ் பண்ணோம்? மற்ற கடையை விட வெள்ளி ஷாப் வந்து எப்படி தனித்துவமா இருக்கு? நம்ம கிட்ட இருக்க ஃபிளாக்ஷிப் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன, அண்ட் எப்படி நம்ம ஒரு விஷயத்தை பேஷனட்டாக பண்ணும்போது மற்றவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம், அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜுவல்லரி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்போ உங்க முன்னாடி இருக்க இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து ரியல் ஜெம் ஸ்டோன்ல நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ப்ராடக்ட். ரியல் ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்னா real ruby, real emerald, real sapphires, real tanzanites, real amethyst, citrine, இந்த மாதிரி வந்து எல்லா ஸ்டோனுமே வந்து ஒரிஜினல் ஸ்டோனு. ஸோ இதோட வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்டோட வேல்யூவும் டெஃபினட்டாக தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து அமெத்திஸ்ட் இருக்கு, ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல் இருக்கு, மேலே வந்து எல்லோ ஸ்டோன் இருக்கு இல்லையா, எல்லாமே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேஷனோட வரும். எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4965. இதை வந்து நம்ம ரோடியம் கோட்டிங் கொடுத்துருக்கோம். So normal white silver coating இல்லாமல் ரோடியம் கோட்டிங் கொடுத்துருக்கோம். என்ன டிஃப்ரென்ஸ் ரோடியம் கோட்டிங்க்கும் நார்மல் சில்வர் கோட்டிங்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக நீங்கள் வாங்குற வெள்ளி நார்மலாக வெளியே வந்து உங்களுக்கு ரொம்ப குறைச்சி கொடுக்குற வெள்ளியிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிக்கல் ஆட் பண்ணுவாங்க. நம்மளோட ஜுவல்லரி எல்லாமே nickel free jewellery. So nickel add பண்ணாமல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு rhodium and palladium coating, which is a very very expensive coating. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டார்னிஷ் ஆகாது. அதனால தான் எங்கள் ப்ராடக்ட்லாம் எங்களால் வாரண்டி கொடுக்க முடியுது. ஏன்னா எங்களோட polish is a very very good polish. So முதல்ல நம்ம பார்த்தது வந்து அமெத்திஸ்ட் ஸ்டோன் பார்த்தோம். இதுவுமே வந்து உங்களுக்கு அமெத்திஸ்ட் தான். அமெத்திஸ்ட்டு அப்புறமா அக்வாமெரினும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அண்ட் இந்த பீஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 11,250. அண்ட் இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு அஷ்யூர்ட் பைபேக்கும் இருக்குது. இதுவும் அதே மாதிரி ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்டோன்ஸு. ஸோ நிறைய பேர் வந்து இமிட்டேஷன் போட மாட்டாங்க, ஃபேக் ஜுவல்லரி போட மாட்டாங்க, இமிட்டேஷன் ஸ்டோனுமே போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிஃப்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி ரொம்ப க்யூட்டான ஜுவல்லரியை வந்து கிஃப்ட் பண்ணலாம். இது ஒரிஜினல் எமரல்ட், ஒரிஜினல் ரூபி. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசட் ஸ்டோன்ஸ் வரும். இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து மகாராணி இன்ஸ்பயர்ட் ஜுவல்லரி. ஸோ உங்களுக்கு வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் பிடிக்கும், ரூபி எமரல்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும், பட் வந்து கோல்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண விரும்பலைன்னா வெள்ளியில் தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜுவல்லரி எல்லாமே உங்களுக்கு எப்படி கோல்டு வந்து அப்ரிஷியேட்டிங் அசர்ட்டோ, இன்னைக்கு வாங்குறீங்க, 2 வருஷம் கழிச்சு விற்கும்போது அது ஒரு கூடுதலான விலைக்கு போகுதோ அதே மாதிரி தாங்க வெள்ளியும். நாங்கள் வந்து வெள்ளி ஷாப் ஆரம்பிச்சப்போ 50 ரூபாய் தான் இருந்தது வெள்ளி. இன்னைக்கு வந்து வெள்ளியோட ப்ரைஸ் என்ன ஒரு கிராம்னு பார்த்தீங்கன்னா 104 ருபீஸ் இன்னைக்கு ரேட்க்கு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட்டிங் அசர்ட் தான். இது பாருங்க, 21,375, real ruby, real emerald. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல். ஸோ இந்த ஃபினிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூர் ஃபினிஷ் கொடுத்துருக்கோம், which is ரொம்ப பளீர் எல்லோவா இல்லாமல், கரு கருன்னு ஆன்டிக் எல்லோவாகவும் இல்லாமல், இன்பிட்வீனில் ஒரு மாடரேட்டான ஒரு எல்லோவில். இந்த தோடெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தா தான் தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்டட் போட்டாவே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். 11,250 இதோட ப்ரைஸிங். இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் வரும். நான் சர்டிஃபிகேட் வந்து இந்த வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு 7500க்கு ஆமத்திஸ்ட். ஆமத்திஸ்ட்க்கு வந்து ஒரு ஹீலிங் குவாலிட்டி இருக்குது, which is skin related ப்ராப்ளம்லாம் வந்து அமெத்திஸ்ட் வந்து ஹீல் பண்ணும். ஒவ்வொரு கிறிஸ்டலுக்குமே வந்து ஒவ்வொரு ஹீலிங் பவர் இருக்குது. இது நம்புறவங்களுக்கு நடக்கும், நம்பாதவங்களுக்கு it's okay. So it's all about our beliefs தான். ஜெம்ஸ்டோன் சேல் பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா எல்லா ஜெம்ஸ்க்குமே வந்து ஒரு பவர் இருக்குது, ஆரா இருக்குது சொல்லுவாங்க. அது நீங்கள் பிலீவ் பண்ணுறவங்க you can wear it. Believe பண்ணாதவங்க கலர் பிடிச்சிருக்கா வாங்கிக்கோங்க, போட்டுக்கோங்க, ஹாப்பிலி என்ஜாய், have fun. இது பாருங்க, ரூபியில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. ரூபி வித் பேர்ல் மாய்சனைட்டோட. இது வந்து உங்களுக்கு ஸ்மோக்கி குவாட்ஸில் பேர்ல் வச்சு. இதெல்லாம் வந்து one of the fast selling. நிறைய பேருக்கு வந்து தெரியாது வெள்ளியில் இந்த மாதிரி ரியல் ஜெம் ஸ்டோனில் ஜுவல்லரி இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் ரிங் போடுவீங்க. ரிங்கில் உங்களுக்கு கொடுக்குற அந்த கல் குவாலிட்டியை விட நம்ம கொடுக்குற கல்லோட குவாலிட்டி ரொம்ப much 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 better. So next உங்களோட விஷ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த ஜெம்ஸ்டோன் ஜுவல்லரி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜெம்ஸ்டோன் ஜுவல்லரியோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட கீழே தரேன், நீங்கள் லிங்க்ல போய் பார்க்கலாம். இதே ஜெம்ஸ்டோனில் we have like necklace, ஹாரம் எல்லாமே இருக்குது. அண்ட் அது எல்லாத்துக்குமே வந்து பைபேக் வேல்யூவும் இருக்குது. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து one of the cutest elegant classy collection. ஸ்டோனோட colour and clarity பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எலகெண்ட்டான கிளாஸியான ஒரு கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்டோன் பிடிக்குமோ நீங்கள் அந்த ஸ்டோன் வாங்கி போட்டுக்கலாம். But each and every stone has its own characteristics, healing powers எல்லாமே. எல்லாம் பாருங்களேன், ரொம்ப க்யூட்டான குட்டியான ஒரு ட்ராப்ஸோட க்யூட்டான ஒரு கலெக்ஷன். ஸோ அதே மாதிரி தான் க்யூட்டான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கல்லெல்லாம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு சர்டிஃபிகேஷனோடு அனுப்புகிறோம். ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே. ஸோ கிஃப்டிங்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப அப்ராப்ரியேட்டான ஒரு ப்ராடக்ட் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா 12,750. இது வந்து டான்சனைட்டு. ஸோ 21,750. டான்சனைட்டும் வந்து ஒரு ரேர் ஜெம் தான். நிறைய ரொம்ப அழகழகான டான்சனைட்ஸ்லாம் எவ்வளவோ இருக்குது. இது பாருங்க, இது ஃபுல் ரூபி, இது full emerald. For some reason I really love this piece. I don't know why, I really love it. அது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். அஸ் அ பீஸாகவே இது வந்து காதில் போட்டாலுமே வந்து ரொம்ப தனியாக அழகாக தெரியும், நிறைவாக அழகாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எது ஃபேவரட்டாக பிடிச்சிருக்குங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக வந்து சஃபயர். ஸோ சஃபயரை வந்து நம்ம வந்து ரோடியம் கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி இது கோல்ட் பிளேட் பண்ணால் இன்னமுமே அழகாக இருக்கும்ன்றது என்னோட கருத்து. பட் ஒயிட் சில்வராக ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கு இப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் எப்படி சர்டிஃபிகேட் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இதில் இருக்க பாருங்க, 38 grams, colour blue, round mixed oval. So அதில் வந்து ரவுண்ட்லேயும் இருக்குது, மிக்சட்லேயும் இருக்குது, ஓவல்லையும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரல் ப்ளூ சஃபயர் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் எங்களோட சர்டிஃபிகேஷன். உங்களுக்கு எப்படி டைமண்ட்க்கு வந்து சர்டிஃபிகேஷன் நடக்குமோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஒரு பீஸ் எடுத்துக்கோங்களேன். இதில் வந்து ஒரு 100 கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு கல்லையும் தனித்தனியாக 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 செக் பண்ணி they will give certification. So இதெல்லாம் சர்டிஃபிகேஷனே நல்லா எக்ஸ்பென்சிவான ஒரு ப்ராசஸ். இதெல்லாம் வந்து ஷோ பீஸ். இது எல்லாருக்கும்லாம் பிடிக்காது, எல்லாருக்கும் புரியவும் புரியாது. இதெல்லாம் வந்து one of a kind piece. இதெல்லாம் வந்து நம்ம சும்மா ஷோக்காக பண்ணது தான். லைக் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பீஸ் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக. ஸோ ஒன்று வந்து எமரல்ட், ரூபி, சஃபயர் மூணும் சேர்த்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் இது. 53,000 ருபீஸ் இந்த ஒரு தோடு மட்டும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 ருபீஸ் வருது. மதர் ஆஃப் பேர்லில் நம்ம கொடுத்துருக்கோம் ரூபி. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் பேர்லு. அண்ட் மேலே இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் எமரல்டில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன். ஆல்ரெடி இதை பற்றி நான் ரீல் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கார்வ்டு எமரல்ட் கொடுத்துருக்கோம் அண்ட் ஃபுல்லாக ரூபிஸ் வந்து சுற்றி கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு தோடு.
இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல எக்ஸ்பென்சிவாக வரும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன், யூனிக்காக, டிஃப்ரெண்ட்டாக, கான்செப்ஷுவலாக. ஸோ இதுக்குன்னு ஒரு செப்பரேட் கிளைண்டல் இருக்காங்க, அது அந்த மாதிரி போடுறவங்கெல்லாம். இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம பெரிடோட் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக அழகான எமரல்ட்லேயே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ruby and emerald with pearl. இதில் வந்து உங்களுக்கு சஃபயர், மேலே இருக்க கலர் ஸ்டோன் என்னன்னு தெரியல, சர்டிஃபிகேட் பார்த்தா தெரியும். இது வந்து மல்டி டர்மலின். இதெல்லாம் உங்களுக்கு carved sapphire. So this is also another யூனிக்கான ஒரு பீஸ். ஏன் இது நான் யூனிக்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு மல்டி டர்மலின். டர்மலின்லேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, but I specifically love this colour combination. So how the stone பர்த்லாம் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் லைட் இருக்குல்ல, ஹாட் ஹியூஸ், கூல் ஹியூஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி வந்து எங்களோட எம்டி சார் ரொம்ப நிறைய பேசுவார், because he's a gemologist. He knows everything regarding the gems. நீங்கள் வந்து ஜெம் ஸ்டோன் பற்றி என்ன ஒரு டவுட் கேட்டாலும் he'll clarify, because he's very passionate about it. And இந்த கான்செப்ட் எல்லாமே வந்து நவீன் சாரோட கான்செப்ட் தான், ரியல் ஜெம் ஸ்டோன்ஸ் அண்ட் சில்வருங்கிறது. And we were one of the first company to start this also. So இதோட இந்த கலரு, இதோட காம்பினேஷன், இதெல்லாம் என்ன ஒரு ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த piece especially love this one. இதில் வந்து எங்ககிட்ட வந்து ஹாரம்லாம் இருந்தது, but then we gave it to one of our favourite client from Singapore. She got it. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமரல்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபயர் தான். அகெயின் சஃபயரில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பீஸ் இது. இது வந்து பேர்ல் ட்ராப்பிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து ரூபி. இது எல்லாமே ரியல் ஜெம் ஸ்டோனில் உங்களுக்கு வரக்கூடிய ஜுவல்லரி. இதுவும் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக வந்து எமரல்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இது ரூபி எமரல்ட் ஜும்கா. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த ரியல் ஜெம் ஸ்டோன் ஜுவல்லரியில் தோடு தொங்கல் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வளையல் பார்க்கலாம். ஸோ ரூபி வித் பேர்லுங்கிறது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பேட்டர்ன். அண்ட் இதெல்லாம் வந்து நம்ம inspired from Maharani collections. So Maharani collections பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணக்கூடிய ஒரு பேங்கிள் கலெக்ஷன் தான் அது. இதெல்லாம் உங்களுக்கு 50,000 ரேஞ்சஸில் வரும். ரூபி, எமரல்ட், பேர்ல் இதெல்லாம் வந்து சேர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த வளையல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் ஓப்பனபிளில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு 38,000 சம்திங் வரும். சஃபயர், ரூபி அண்ட் எமரல்ட் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, ஆக்வா மெரின் ஸ்டோன்ல கொடுத்துருக்கோம். ஒயிட் சில்வர்ல இருக்கு. இதை வேணும்னா நம்ம வந்து கலர் மாத்திக்கலாம் கோல்டன் கலர்ல. இது வந்து உங்களுக்கு மல்டி சஃபயர் பிரேஸ்லெட், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பிரேஸ்லெட். இதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டன் பாலிஷ் பண்ணும்போது இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியும். பட் சில்வரை சில்வராக வேர் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 47,000 ருபீஸ் வருது அப்ராக்சிமேட்லி.
இதெல்லாம் வந்து பிரம்மாண்டம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி சில பீஸ்லாம் வந்து நம்ம ஒரு எக்ஸிபிஷன் ஷோ பீஸ் மாதிரி வச்சுக்குவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டம் தான் அது. ஸோ பிரம்மாண்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பேர்லு, அழகான எமரல்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரே ஒரு வளையல் போட்டாவே போதும். இது அதை தாண்டின ஒரு பிரம்மாண்டம். நிறைய ரூபி அண்ட் எமரல்டு வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்றே ஒன்று போட்டு போனால் போதும், அப்படி இருக்கும் பார்வையாக. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது மச் மச் பெட்டர். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 94,500. ஏன்னா இதில் இருக்க ரூபி எமரல்டே உங்களுக்கு நிறைய கேரட்ஸ் வரும். அதனால இது பாருங்க, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வளையல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், எலகெண்ட்டாக கிளாஸியாக ரூபியில் பேர்ல் வச்சு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு வளையல் வந்து 63,750. ஒரு வளையல் வேணும்னா 30,000 ரேஞ்சில் வரும். ஸோ ஜெம் ஸ்டோன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த ஜெம் ஸ்டோனில் எங்ககிட்ட வந்து நிறைய நெக்லஸ், ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், I show you. And இந்த கலெக்ஷன்ஸோட வெப்சைட் லிங்க் வந்து நான் கமெண்ட்ல ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள். Thank you so much. Happy shopping.